நகம் அழகா தெரியணும்னு கலர் கலரா நெயில் பாலிஷா வாங்கி பூசுறவங்களா நீங்க? இன்னையோட விட்டுடுங்க. பெண்கள் பெரும்பாலும் நகங்களுக்கு அழகை கூட்டுவதற்காக பல வண்ண நெயில் பாலிஷ்களை பயன்படுத்தி வருகின்றனர். சிறிய குழந்தைகள் கூட இதனை பார்த்து ஈர்க்கப்பட்டு விளையாட்டாகவே நகங்களில் நிறமிடுவது வழக்கமாகிவிட்டது. ஆனால் இந்த அழகுக்கு பின்னால் மறைந்திருக்கும் ஆபத்துகள் பலருக்கும் தெரியாமல் போகிறது. அழகை அதிகரிக்கும் என நினைத்து தினசரி பயன்படுத்தும் இந்த பாலிஷ் உடல் நலத்துக்கு மெதுவாக பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை உணர்வது மிகவும் முக்கியம். நம்மால் பார்ப்பதற்கு சாதாரணமான திரவம் போல தோன்றினாலும் இதன் உள்ளே பல ஆபத்தான வேதிப்பொருட்கள் கலந்திருக்கிறது. நெயில் பாலிஷ் தயாரிக்க பயன்படுத்தப்படும் முக்கிய வேதிப்பொருள் ஃபத்தாலேட் எனப்படும் ஒன்று. இது நகங்களுக்கு ஒட்டும் தன்மையை நீடிக்கும் பளபளப்பையும் தருகிறது. ஆனால் இதன் தீமைகள் அதை விட பெரிது. இந்த வேதிப்பொருள் நம் உடலில் ஹார்மோன் சமநிலையை முற்றிலும் குலைக்கும் தன்மை கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களின் இனப்பெருக்கம் தொடர்பான அமைப்பு மீது இது தீவிரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மாதவிடாய் சுழற்சி சீர்கேடு, கர்ப்பத்தடை, ஹார்மோன் மாற்றம், குழந்தை பெற முடியாத நிலை போன்ற பல பிரச்சனைகள் இதனால் உருவாகக்கூடும் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். அடுத்ததாக நெயில் பாலிஷ் உலரும் போது நாம் உணர்கின்ற வாசனை பெரும்பாலும் டோல்வீன் மற்றும் ஃபார்மால்டிஹைட் எனப்படும் வேதிப்பொருட்களின் கலவையால் தான் உருவாகிறது. இவை மூச்சு குழாயில் புகுந்தால் சுவாசம் மந்தமாவதும் தலை சுற்றல், வாந்தி உணர்வு போன்ற உடனடி விளைவுகளை ஏற்படுத்தும். நீண்ட காலமாக இதை தொடர்ந்து பயன்படுத்தும் பெண்களில் ஆஸ்துமா, மூக்கடைப்பு மற்றும் தோல் ஒவ்வாமை போன்றவை அதிகமாக காணப்படுகிறது. தினசரி இவை மூச்சுக்காற்றில் கலந்து உடலுக்குள் செல்லும் போது நம் நரம்பு அமைப்பை பாதிக்கும் திறனும் இதற்கு இருக்கிறது. மேலும் அடிக்கடி பாலிஷ் போட்டு மீண்டும் நீக்குவதால் நகத்தின் இயல்பான தோற்றமும் பலமும் பாதிக்கப்படும். நகங்கள் மெலிதாகி உடையும். சிலர் நகங்களில் மஞ்சள் நிறம் தோன்றுவது சாதாரணம் என நினைக்கலாம். ஆனால் அது ஒரு வேதிப்பொருளாகும். இதனால் நகங்கள் தன் இயல்பான ஆரோக்கியத்தை இழந்து உயிரற்றது போன்று மாறிவிடும். அதே சமயம் இதனை நீக்கும் திரவங்களான நெயில் பாலிஷ் நீக்கி பெரும்பாலும் அசிட்டோன் என்ற வேதிப்பொருளை கொண்டிருக்கும். இது தோலை உலரச் செய்து நகத்தின் சுற்று வட்டாரத்தில் பிளவுகள், செதில்கள், எரிச்சல் போன்றவற்றை உண்டாக்கும். சிலர் நகங்களுக்கு அடிக்கடி பாலிஷ் போடும் முன் அடித்தட்டு போடுவதில் அலட்சியம் காட்டுவார்கள். இது மிகப்பெரிய தவறு. இந்த அடுக்கு இல்லை என்றால் பாலிஷில் உள்ள வேதிப்பொருட்கள் நேரடியாக நகத்தின் வழியாக உடலுக்குள் உறிஞ்சப்படும் அபாயம் இருக்கிறது. இதனால் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் கூட பாதிக்கப்படக்கூடும். பல ஆய்வுகள் இது தெரிவிக்கின்றன. ஒரு நபர் தொடர்ந்து நெயில் பாலிஷ் பயன்படுத்தும் போது மூன்று மணி நேரத்திற்குள் ட்ரைபனில் பாஸ்பேட் எனப்படும் நச்சு வேதிப்பொருள் அவர்களின் ரத்தத்திலும் சிறுநீரிலும் காணப்படுகிறது. பெரும்பாலான நிறுவனங்கள் விஷமில்லாதது, வேதிப்பொருள் இல்லாதது என கூறி தயாரிப்புகளை விற்பனை செய்கின்றன.
ஆனால் உண்மையில் அவற்றில் சில வேதிப்பொருட்கள் மறைமுகமாக இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக இளம் பெண்கள் இத்தகைய பாலிஷ்களை அடிக்கடி பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது. அவர்களின் உடல் இன்னும் வளர்ச்சியடைந்து வரும் நிலையில் இருப்பதால் இதனால் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள் அவர்களின் எதிர்காலத்தையே பாதிக்கக்கூடும். எனவே அழகு தேடுவது தவறில்லை என்றாலும் உடல்நலத்தை தியாகம் செய்து அதை பெறுவது மிகப்பெரிய தவறு. இயற்கை சார்ந்த மூலிகை அடிப்படையிலான அல்லது நச்சுமற்ற நெயில் பாலிஷ்களை பயன்படுத்துவது சிறந்தது. அல்லது நகங்களை இயல்பாகவே சுத்தமாக வைத்துக் கொண்டு தேங்காய் எண்ணெய் போன்ற இயற்கை பொருட்களால் பராமரித்தால் நகங்கள் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கும். அழகு என்பது வெளிப்புறம் மட்டுமல்ல, நம் உடல் ஆரோக்கியத்திலும் பிரதிபலிக்கிறது. ஆகவே நம்முடைய அழகுக்காக நம்முடைய ஆரோக்கியத்தை விட்டுக் கொடுக்காமல் புத்திசாலித்தனமாக தேர்வு செய்வோம்.